ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். dhanusu ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் 12, 5 கூடிய செவ்வாய் நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் குழந்தைகளால் செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகள் ஏற்படாது. வியாபாரத்தில் பெருசாக வளர்ச்சி ஏற்படாது. ஆனால் கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு சில தேவையற்ற அலைச்சலை ஏற்படுத்துவாங்க. அதாவது விரையாதிபதி நீச்சம் அடைவது யோகம்தான். சயனஸ்தானாதிபதி நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு சயனம் ஏற்படும். தூக்கம் ஏற்படுமான்னு கேட்டால் தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. அதாவது எஸ்ன்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க, நோன்னு சொன்னால் கொடுக்க மாட்டான். இது என்ன சார் கேள்வி, இது பதில் இது அப்படின்னு கேட்டால், எஸ் கொடுன்னு சொன்னால் கொடுக்க மாட்டான், நோ கொடுக்காத அப்படின்னு சொன்னால் அவனே வச்சுருவான். நீ தான் நோ சொல்லிட்டியே, அப்போ எஸ் சொன்னதுக்கு எஸ் நானே வச்சுக்கிறேன், நோ நானே வச்சுக்கிறேன். அதாவது எப்படியா இருந்தாலும் அவனே தான் வச்சுப்பான், எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இப்போ dhanusu ராசி நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், குறிப்பாக இந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நஷ்டத்தை கெடுக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது செலவை குறைச்சி வருமானத்தை கொடுக்கும், சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை. இதில் ஐந்தாம் வீட்டு அதிபதிங்கிறது வந்து உடன் பிறந்த சகோதர ஸ்தானம், அந்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம். அவர் பூமிக்காரகன் ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சம் அடைவது உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஆதாயம் வருவதில் தாமதம் அல்லது தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கூட இருக்கிற அண்ணன் தம்பி இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற அண்ணனோ தம்பியோ உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தக்கூடிய வகையில், இன்ஃபேக்ட் உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள். அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைப்பா உனக்கு தான்ப்பா நான் நல்லது பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அவன் என்கிட்ட கேட்டான், வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டேம்மா. ஏன்னா அண்ணனுக்கு கொடுக்காம தம்பிக்கு கொடுக்காம அக்காவுக்கு கொடுக்காம எவனுக்கோ போய் கொடுக்குறேன்னு கேட்டால் அது என் இஷ்டம். அப்போ என்ன வந்து இந்த ஒட்டு வேலை பண்ணுறதுலாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்குது. உடன்பிறப்புகள் சகோதரர்கள் எதிர்மறையாக செயல்படக்கூடிய ஒரு தடுமாற்றமான காலகட்டம். தங்களுடைய தராதரத்தை குறைத்து கொண்டு செயல்படுவார்கள். இதனால் உங்களுடைய மரியாதை கௌரவம் உயரும். இப்போதைக்கு டெம்பரவரியாக கௌரவம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வரக்கூடிய காலகட்டம் தான், அதாவது ஜூன் மாதத்துலேருந்து உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களை பற்றி பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய அந்த ப்ரமோஷன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுறதுனால உங்களுடைய எதிரிகளுக்கு இது அல்வா சாப்பிட்ற மாதிரி எதையாவது சொல்லி உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை பரப்புவதற்கு முயற்சி எடுப்பாங்க. வீண் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இல்லை, அதனால் செலவுகள் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற செலவு எல்லாமே நஷ்டமாக தான் போகும். சாதாரணமாக செலவு பண்ணாலே அது நஷ்டமாகும். பெரிய செலவெல்லாம் இருக்காது. ஆனால் பெரிய செலவுலையே நீங்கள் சின்னதாக செலவு பண்ணிங்கன்னா அது நஷ்டமாகும். இப்போ கோடி கணக்கில் இருக்காது, லட்சக்கணக்கில் இருக்காது, ஆயிரக்கணக்கில் பண்ணிங்கன்னா அது நஷ்டம். ஸோ லட்சக்கணக்கில் இல்லையே, அதனால் நான் எனக்கு நஷ்டம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் எதை பண்ணினாலும் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு மூத்த சகோதரர்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார்கள். அதனால் அவர்கள் லாபம் அடைவார்களே தவிர உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அதனால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணும்பொழுது உங்களுக்கு லாபம் இருந்தால் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். லாபம் இல்லாட்டினாலும் பண்ணுங்க. ஆனால் ஏமாற்றுதாக இருக்கக்கூடாது. அதாவது நான் ஏமாந்தவனாக இருக்கக்கூடாது. நான் என் மனசார ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வளர்த்து கொள்வது நல்லது. உங்கள் அண்ணன் ஏமாத்துறாரு, உங்கள் தம்பி ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சால் கூட பரவாயில்லப்பா, எங்கள் அண்ணன் தானே ஏமாத்துறோம், நான் பார்த்துக்கிறேன். அதாவது அந்த ஏமாற்றும் விஷயம் கூட எனக்கு தெரியுங்கிறது நீங்கள் காமிக்கணும். அப்படி காமிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க, தோக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ஏமாற்றம் உங்களுக்கு தெரியல, நீங்கள் ஏமாளியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் then you are losing the game. Life என்கிற கேமை நீங்கள் லூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் குடும்ப வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் பெருசாக லாபம் இருக்காது. அதாவது நிலம் சார்ந்த வருமானத்திலோ தாயாரிடமிருந்து வர வேண்டிய பணத்திலோ பெருசாக லாபம் இருக்காது. அதனால் எதிர்பார்ப்புகளை வச்சுக்காதீங்க. ஸோ இந்த dhanusu ராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். முன்னோர் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் முடிஞ்சதுன்னா ஒரு தடவை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சந்நிதியில் செவ்வாய்க்கு உண்டான அந்த வஸ்திரத்தை சாத்தி ஒரு மணி நேரம் உக்காந்து அந்த பூஜையில் கலந்துட்டு வாங்க. அந்த வைப்ரேஷன் உங்கள் மனசில் தைரியத்தையும் எழுச்சியையும் தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.